Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்து மணிக்கு காற்று ராசியான கும்பத்திலிருந்து நீர் ராசியான மீனத்திற்கு சனி இடம் பெயர்கிறாரு. இதனால் இந்த சனி மாற்றத்தினால எந்தெந்த ராசி எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போகுதுன்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போ பார்க்க போகிறது கடகராசி. கடகராசி கடந்த சில ஆண்டுகளாக கண்டக சனியாலும் அஷ்டம சனியாலும் நிறையவே பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. துரோகங்களும் அவமானங்களையும் இவங்க கடந்து வந்திருப்பாங்க. இந்த ஆண்டு இந்த அஷ்டம சனி விலகிறதுனால இவங்களுக்கு நிறைய நல்லது தான் நடக்க போகுது. அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது, அப்ராடுக்கு போவாங்க. அதே நேரத்தில் இந்த நேர இந்த ஆண்டு வந்து இவங்க வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்ற பாகுபாடதை பார்த்து பழக ஆரம்பிப்பாங்க. இதனால் அவங்க வந்து நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி பழக ஆரம்பிப்பாங்க. இவங்களுக்கு இப்போது இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், நீங்கள் எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும்னா முக்கியமாக உங்கள் தந்தைக்கிட்ட நீங்கள் வந்து பேச்சுவார்த்தையை கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் போகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அவரோட பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து என்ன சொல்கிறான்னு கேளுங்க. எப்போவுமே தந்தை நமக்கு நல்ல வழி தான் போ காட்டுவார். அவர் சொல்கிறத நம்ம கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். அதே நேரத்தில் உங்களுக்கு யாருக்காவது மேற்படிப்பு யாராவது ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களால் மேற்படிப்பு தொடர முடியும். ஸ்கூல் படிக்கும் மாணவர்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி தான் ஆகணும். உங்களோட கவனச்சிதறல்கள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் பேசும்போது மற்றவங்ககிட்டயா பேசும்போதோ இல்லை பெரியவங்கக்கிட்ட பேசும்போதோ கொஞ்சம் வார்த்தைகளை சரியாக கையாளுவது நல்லதாக தரும். இப்போ உங்களுக்கு பேச்சில் நிதானம் இருக்காது. இதனால் யார்கிட்ட எப்படி பேசுகிறோன்றது தெரியாமல் கொஞ்சம் வார்த்தையை விட்டுடுவீங்க. இதனால தான் உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக வரும். அதே நேரத்தில் நீங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் நிதானமாக பேசுகிறதும் பார்த்துக்கோங்க. குடும் குடும்பத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அவசியம். குடும்பத்தை விட்டு வெளியே போகிறது, குடும்பத்தை விட்டு மற்றவங்களுக்கு ப்ரியாரிட்டி அதிகமாக கொடுக்கறதுன்னு நீங்கள் பண்ண வேணாம். அது அது பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ஸோ நீங்கள் குடும்பத்துக்கு அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். பாக்கிய சனி பாக்கிய இடத்துல சனி வர்றதுனால உங்களுக்கு இத்தனை நாள் இருந்த வேலையில் இருந்த தடங்கள் எல்லாமே இப்போ நிவர்த்தி ஆகுது. இப்போ உங்களுக்கு வேலையில் தொழிலும் ஒரு முன்னேற்றம் கிடைக்குது. இதனால் உங்களுக்கு வந்து வேலையிலையோ தொழிலையோ வந்து ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கிறத விட ஒரு நல்ல ஹைக்கு ப்ரொமோஷன் எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு இப்போ வந்து பெரியவங்களோட சப்போர்ட்டு, உங்கள் பாஸ் டீம் லீடு, வேலை செய்கிற இடத்துல பாஸ் டீம் லீடோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் என்ன வழிபாடு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பண்ணலான்னா சித்தர் வழிபாடு பண்ணலாம். சித்தர் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கிற மனக்குழப்பமும் நீங்கும். ஓகேங்களா? ஸோ சித்தர் வழிபாடு பண்ணி நல்லதை பெறுங்க.